seeman அவரா வந்து வாழ்றார். அவருக்கு பாதிக்கப்பட்டிருந்தா அவருக்கு வழி தெரியும். பாதிக்கப்பட்டது நாங்கல்ல, எங்களுக்காக அந்த வழி தெரியும். அவருக்கு எப்படி அந்த வழி தெரியும்?
அதுதான் கஸ்தூரி அவங்க தான் மன்னிப்பு கேட்டாங்களையா?
மன்னிப்பு என்ன மன்னிப்பு? தெலுங்கர்களை பற்றி நான் பேசியது தவிர என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் எங்கேயாவது பேசியிருக்காங்களா அந்த பொண்ணு? சொல்லுங்க, சொல்லுமா.
ட்விட்டர்ல போட்டிருக்காரு.
என்ன ட்விட்டர்ல என்ன போட்டிருக்கு? அதை படிச்சு பாருங்க. ட்விட்டர்ல என்ன போட்டிருக்கு? இயலாது, நான் சொல்ல மாட்டேன், தேவையில்லை.
நீங்க சொல்லுங்களேன், என்ன பேசுறது சொல்லுங்க. அது என்ன?
இல்ல
நீங்க வேணா பாருங்க.
இல்ல இல்ல நீங்க
அவ்வளவு ஸ்ட்ராங்கா கைது பண்ற அளவுக்கு அவங்க என்ன பேசுனாங்கன்னு ஒரு அடி நீங்களே சொல்லிடுங்க.
இல்ல
இந்தாம்மா, இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்க கூடாது, சரியா? ஏன் ஊர் அறிஞ்ச விஷயம் தானே.
இருங்க, ஏங்க ஏங்க எந்த எந்த வார்த்தை?
எஃப்ஐஆர் போட்டிருக்கு. நீதிபதி நீதிபதி சொன்னார்ல, ஆனந்த் வெங்கடேஷ் சொன்னார்ல, என்ன சொன்னாரு? தெலுங்கர்களும் தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் தான், அவர்களை பற்றி அவர்கள் பேசுவதற்கு இந்த அம்மாவுக்கு யார் அனுமதி கொடுத்ததுன்னு அவரே ஒரு ஜட்ஜு.
ஓ சரி, ஆனந்த்
எங்க கட்சி உண்பதான் ஏதோ கொஞ்சம் உண்மையா நேர்மையா அரசு செயல்படுது.
அதாவது இப்போ காமா காமாட்சி அவர்கள் ரத்தம் கொதிக்கல, காமாட்சி நாயுடு என்ற தெலுங்குரி ரத்தம் கொதிக்கிறது.
உண்மைதானய்யா?
எங்க வீட்டுல ஏழை தான் நாங்க அழுதுகிறோம்.
உங்க வீட்டுல அளவு அன்னைக்கு பார்ப்போம்.
பக்கத்து தெருவில் இருக்கிற வந்து காமாட்சி நாயுடு இதுக்கு அழவானான்றான்.
நீங்க ஒண்ணும் இல்லை, இது உங்க வீட்டு அளவு இல்ல, இது ஒட்டுமொத்த எங்க தமிழ்நாட்டினுடைய அளவு இது, புரிஞ்சுக்கோங்க.
எங்க எங்க இது எங்க தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல இழவு இருந்தா நாங்க தமிழ்ல அழுதுப்போம்.
நீங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க, இது தெலுங்குன்னு தனியா பிரிக்க இயலாதுங்க.
காமாட்சி நாயுடு வந்து தெலுங்குல அழவானான்னு சொல்றேன் நானு.
இது தெலுங்கு நாடுதான், இது தமிழ்நாடு தான். இங்க எல்லாமே தெலுங்கும் தமிழும் ஒண்ணுதான், ஒண்ணு அறியாத வாயில மண்ணுதான், புரிஞ்சுக்கோங்க.
சரி சரி சரி, காமாட்சி இருங்க. ஏங்க எங்க கஸ்தூரி சொன்னது உங்களை எங்கங்க வந்து குத்துச்சு?
எங்க குத்துச்சு? என்ன நீங்க அன்னையில இருந்து இன்னைக்கு வரை எல்லாத்துலயும் கஸ்தூரி கஸ்தூரின்றீங்க.
எந்த வார்த்தை? அப்ப கருத்து இருந்தா உங்களுக்கு மட்டும்தான், நீங்க என்ன வேணாலும் பேசிடலாம்.
நாங்க என்ன பேசணும்?
கஸ்தூரி பேசுவீங்க, உங்களை விட்டுடணும்.
என்ன ஏங்க அட்ஜஸ்ட்மெண்ட்? நான் நான் சொல்லலைங்க, அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க முந்தைய சேனல்ல.
ம் ஏங்க பொம்பளை
திரைப்படங்களை நாங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் நாங்க நடிக்கிறோம் அப்படின்னு அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
பொம்ப இருங்க இருங்க பொம்பளை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றான்னா எந்த நாய் கூட சேர்ந்து படுத்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி சொல்லுங்க.
அதெல்லாம் சி கருமம், எனக்கு அதெல்லாம் தெரியாது. அந்த அம்மா சொன்ன வார்த்தை
ஏன் பொம்பளை படுத்த
சார், ஆண்களுக்கு அது இல்லை, பெண்களுக்கு மட்டும்தான் அது செல்லும், ஆண்களுக்கு அது இல்லை.
படுத்த எது இல்ல? இது இதுதான் திராவிடம்ங்கிறது.
கற்பு என்பது பெண்களுக்கு மட்டும்தான், ஆண்களுக்கு கற்பு இல்லை.
ஆஹ் இதுதான் இதுதான் அப்படிதான் இவங்க சொல்லுவாங்க. ஆனா இதை வந்து ஊருக்கு சொல்லுவாங்க. வந்து ஆம்பளை அதை பண்ணானா நான் பொம்பளை நாங்க அதை பண்ணுவோம், அவன் இதை பண்ணானா நாங்க அதை பண்ணுவோம், அவன் அங்க போனா நாங்க இங்க போவோம். இதான் வந்து பெண் வீட்டத்துல நீங்க சொல்ற அரசியல் இது.
அப்படி எல்லாம் பேசாதீங்க, அதை பொம்பளை உங்களை என்ன அசிங்கப்படுத்தாதீங்க. அந்த அந்த அம்மையார் வந்து எங்களை பற்றி
அந்த அம்மாவை அவுத்து பார்த்துட்டு நீ பொம்பளைன்னு தான் நீங்க சொல்லல, மிச்சம் எல்லாத்தையும் அசிங்க அசிங்கமா பேசுறீங்க.
ஐயோ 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 அந்த கரும, அந்த அம்மா சொன்ன வார்த்தை அது. அந்த அம்மா சொன்ன வார்த்தையை நீங்க இப்ப சொல்றீங்க.
ஆமா ஆமா, என்னை அவுத்து அவன் பார்த்து பொம்பளைன்னு சொல்லல, மத்தபடி எல்லாத்தையும் பேசிட்டானுவா.
அத
ஒருத்தன் பேசுறான், தேக சேவை செய்கிற சேவையில் இருப்பவர்கள் என்ன இவர் எத்தனை நாள் போனாரா?
யாருமா
எங்களோட அடையாளத்தை மறைச்சிட்டு நீங்க பேர் சொல்றதுக்கு நீங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு seeman அவங்க வந்துட்டு ரொம்ப ஆக்ரோஷமா இந்த கேள்வி கேட்டிருக்காங்க.
seeman யாருமா? இத பேசுறதுக்கு seeman யாரு? சீமானுக்கு யாரு லைசன்ஸ் கொடுத்திருக்கா? seeman எந்த நாட்டுல இருந்து வந்தாரு?
சேர சோழர்கள் இருங்க இருங்க சேர சோழ பாண்டிய தமிழ்
ஏங்க, ஒரு நாட்டு மேல படையெடுத்து வந்தா அது வந்த ஏரியாவுமா? இந்த நாடு எங்களுக்கு சொந்தமாயிருங்க. ஒரு நாட்டை படையெடுத்து வந்து இந்த ராஜ்யத்தை நாங்க ஆண்டோம்னா இந்த ராஜ்யம் இந்த நாடு எல்லாம் எங்களுக்கு சொந்தம்.
சொன்னா சொன்னா எங்க இருந்தா இருங்க, எங்க இருந்தா வந்து இந்த நாட்டை பிடிச்சிங்க அப்படிதானே?
புரிஞ்சுக்கோங்க. சும்மா முட்டாள்தனமா பேசாதீங்க. எங்க இருந்தா வந்தா என்ன? நாடு எங்க நாடு?
இல்ல இல்ல வந்து ஏங்க உங்க நாடு தாங்க, உங்க ஏங்க உங்க ஊரு தாங்க.
வேற ஊர்ல இருந்து இங்க வந்திருக்கீங்கன்னா அது வேற ஊர்ல இருந்து வந்திருந்தா வந்தேரின்னு தானே அர்த்தம்.
இந்தாம்மா.
காமாட்சி ரெண்டு வகைரா தான் முன்ன வந்தது, பின்னாடிதான் கஸ்தூரி வகையரா வந்தது. ஒத்துக்கிறேங்க, போதுங்க. ரெண்டு பேரும் வந்தவங்க தானங்க, அது போதுங்க எங்களுக்கு, விடுங்க. சரி, இவ்வளவுலாம் வந்து அப்படியே கத்தி கத்தி பேசுற காமாட்சி நாயுடு அடுத்து கஸ்தூரி ஒண்ணு சொன்னாங்க.
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் லீமா ரோஸ். இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில் இணைந்திருப்பவர் திமுகவின் மூத்த முன்னோடி திரு காமாட்சி நாயுடு அவர்கள், புரட்சி தமிழக கட்சியின் நிறுவன தலைவர் மற்றும் வழக்கறிஞரான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, தனிப்படை அமைச்சு கஸ்தூரி அவங்களை கைது பண்ற அளவுக்கு அவங்க அவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு seeman அவங்க வந்துட்டு கேள்வி கேட்டிருக்காங்க.
seeman எல்லாத்துக்குமே அவர் வந்து அதாவது வக்காலத்து இல்லாம ஆஜராகக்கூடிய நபர் அவரு. வக்காலத்தெல்லாம் யாரும் கையெழுத்து போட வேண்டியது இல்லை, சரியா? அவரா வந்து வாழ்றார். அவருக்கு பாதிக்கப்பட்டிருந்தா அவருக்கு வழி தெரியும். பாதிக்கப்பட்டது நாங்க இல்ல, எங்களுக்கு தானே அந்த வழி தெரியும். அவருக்கு எப்படி அந்த வழி தெரியும்?
அதுதான் கஸ்தூரி அவங்க தான் மன்னிப்பு கேட்டாங்களேயா,
மன்னிப்பு என்ன மன்னிப்பு? தெலுங்கர்களை பற்றி நான் பேசியது தவிர என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் எங்கேயாவது பேசியிருக்காங்களா அந்த பொண்ணு? சொல்லுங்க, சொல்லுமா.
ட்விட்டர்ல போட்டிருக்கதா.
தெலுங்கு
என்ன ட்விட்டர்ல என்ன போட்டிருக்கு அதை படிச்சு பாருங்க. ட்விட்டர்ல என்ன போட்டிருக்கு? சும்மா இந்த வேலையெல்லாம் விடாதீங்க. இந்த உடான்ஸ் இந்த இவரு அந்த அம்மாவுக்கு வக்காலத்து வாங்குவாரு, நீங்களும் உங்க ஊரை உங்க வக்காலத்து வாங்குறீங்களா? அந்த வேலையை இங்க வச்சுக்காதீங்க. அரசாங்கம் அதனுடைய கடமையை செய்யுது, அவ்வளவுதான். அதுக்கு வந்து அங்க தேடணும் இங்க தேடணும் அதை பண்ணா இது இருங்க சார் நான் பேசுறேன், அதுக்கப்புறம் நீங்க பேசுங்க.
இல்ல இல்ல கஸ்தூரி பின்னாடி மோந்து பார்த்துட்டு போறதுதான் அரசாங்கத்தோட வேலையா?
சும்மா இங்க பாருங்க, மோந்து பாத்திரம் இங்க பாருங்க, இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்க கூடாது.
வேற என்ன?
என்ன பேசுறீங்க?
மோப்பம் இருக்கும் இடத்தை மோப்பம் பிடித்தரதான் மோந்து பார்த்தாலும் மோப்பம் பிடிச்சிருக்கீங்க.
ஆஹ் இங்க பாருங்க, எப்படியோ ஒரு குற்றவாளியை கைது பண்ணியிருக்காங்க. அவன் குற்றவாளி, குற்றம் சுமத்தப்பட்ட குற்றவாளி, நீதிமன்றத்துல நான் குற்றமற்றவன்னு சொல்லிட்டு வெளியில வரட்டும்.
ஏன் தமிழ்நாட்டுல இந்த கஸ்தூரிங்கிற ஒரே ஒரு குற்றவாளி மட்டும் தான் வெளியில தலைவரா சுத்துறாங்களா?
இங்க பாருங்க, எங்களுக்கு அந்த அம்மா பேசுனது, அந்த அம்மா ஒரு நடிகையா இருந்து ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு கூட்டத்துல பேசுனதுனாலதான் இது பிளாரப் ஆச்சு.
அது பாரதிய ஜனதாவின் கூட்டம் இல்ல.
இல்ல ஏதோ இது இந்து முன்னணியோ ஏதோ ஒரு கர்மாந்திரம், அந்த கர்மாந்திரத்துல பேச்சு இல்ல, பிரஸ்ல பேசிச்சு, பெரிய அளவுல பிராணம் ஆச்சு. நீங்க தானே அன்னைக்கு இருந்தீங்க, நம்ம ரெண்டு பேரும் தானே இங்க இருந்தோம்.
இரு என்ன பேசியது சொல்லுங்க.
என்ன பேச்சுன்னு திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டு இருக்கேன், இயலாது, நான் சொல்ல மாட்டேன், தேவையில்லை.
இல்ல சொல்லுங்களேன், என்ன பேசியது சொல்லுங்க. அது என்ன?
நீங்க வேணா பாருங்க.
இல்ல இல்ல நீங்க
அவ்வளோ ஸ்ட்ராங்கா கைது பண்ற அளவுக்கு அவங்க என்ன பேசுனாங்கன்னு ஒரு வாட்டி நீங்களே சொல்லிடுங்க.
இல்ல
இந்தாம்மா, இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்க கூடாது, சரியா? ஏன் ஊர் அறிஞ்ச விஷயம் தானே, எஃப்ஐஆர் போட்டு நீதிபதி நீதிபதி சொன்னார்ல, ஆனந்த் வெங்கடேஷ் சொன்னார்ல, என்ன சொன்னாரு?
இருங்க, ஏங்க ஏங்க எந்த எந்த வார்த்தை?
தெலுங்கர்களும் தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் தான், அவர்களை பற்றி அவதூறு பேசுவதற்கு இந்த அம்மாவுக்கு யார் அனுமதி கொடுத்ததுன்னு அவரே ஒரு ஜட்ஜு, உயர்நீதிமன்றத்தினுடைய ஜட்ஜு சொல்லும் போது அதனுடைய இதை தள்ளுபடி பண்றாரு.
ஓ சரி, ஆனந்த்
ஆகையினால நீ தண்டனைக்குரிய குற்றவாளின்னு தான் அவரே தள்ளுபடி பண்றாரு.
இதே ஆனந்த்
அப்படி இருக்கும் போது என்ன நீங்க எங்களை பத்தி தவறா பேசுறீங்க?
இருங்க இருங்க, அதாவது இப்போ
சும்மா இருங்க. எங்க கட்சி உண்பதான் ஏதோ கொஞ்சம் உண்மையா நேர்மையா அரசு செயல்படுது.
காமா காமாட்சி அவர்கள் ரத்தம் கொதிக்கல, காமாட்சி நாயுடு என்ற தெலுங்கரி ரத்தம் கொதிக்கிறது.
உண்மைதான ஐயா?
எது
தெலுங்கராருடைய ரத்தம் தான் கொதிக்குதுன்னு
தெலுங்கரோட ரத்தம் கொதிக்கிறது.
ஏமா நான் தான் சொல்றேனே, நாங்கெல்லாம் தமிழ் தெலுங்கர்கள், நாங்கெல்லாம் தமிழும் தெலுங்கும் ஒண்ணுதான், நாங்க
சொல்றாங்க.
சரி, நீங்க தமிழ் இருங்க,
திராவிடர்கள். எங்க திராவிடத்தை பத்தி யார் பேசினாலும் நாங்கள் இதற்கு பொங்கி எழத்தான் செய்வோம்.
ஏங்க நீங்க தமிழ் தெலுங்குன்னா இங்க தமிழ் யாரு தெலுங்கர் யாரு?
இந்த மாதிரி தமிழை பற்றி பேசினாலும் பொங்குவோம், தெலுங்கை பற்றி பேசினாலும் பொங்குவோம். எங்களுக்கு வந்து அதுல ஒண்ணும் ஆட்சேபனை இல்லை, எதுவா இருந்தாலும் சரி.
தமிழை ப தமிழை பத்தி பேசினா பொங்குவதற்கு தெலுங்கர்கள் இங்க தேவையில்லை.
நீங்க யாருங்க அதை சொல்றதுக்கு?
அதெல்லாம் அதெல்லாம்
நீங்க யாருங்க? உங்களுக்கு யாருங்க லைசன்ஸ் கொடுத்தது?
ஏங்க இருங்க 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 இருங்க, எங்க வீட்டுல எங்க வீட்டுல ஏழை ஊர் தான் நாங்க அழுதுகிறோம்.
நாங்க ஒண்ணும் உங்களை அங்கீகாரம் பண்ணல, உங்களுக்கு நாங்க லைசன்ஸ் வழங்கல. உங்க அளவுக்கு நீங்க பேசுங்க, எங்களுக்கு நீங்க ஒண்ணும் வக்காலத்து வாங்காதீங்க. உங்க வீட்டுல அளவு எழுதுற அன்னைக்கு பார்ப்போம்.
பக்கத்து தெருவில் இருக்கிற வந்து காமாட்சி நாயுடு இதுக்கு அழவானான்றான்.
நீங்க ஒண்ணும் இல்லை, இது உங்க வீட்டு அளவு இல்லை, இது ஒட்டுமொத்த எங்க தமிழ்நாட்டினுடைய அளவு இது, புரிஞ்சுக்கோங்க.
எங்க எங்க இது எங்க தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல இழவு இருந்தா நாங்க தமிழ்ல அழுதுப்போம்.
நீங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க, இது தெலுங்குன்னு தனியா பிரிக்க இயலாதுங்க.
காமாட்சி நாயுடு வந்து தெலுங்குல அழவானான்னு சொல்றேன் நான்.
இது தெலுங்கு நாடுதான், இது தமிழ்நாடு தான். இங்க எல்லாமே தெலுங்கும் தமிழும் ஒண்ணுதான், ஒண்ணு அறியாத வாயில மண்ணுதான், புரிஞ்சுக்கோங்க.
சரி சரி சரி, காமாட்சி இருங்க இருங்க, ஏங்க எங்க கஸ்தூரி சொன்னது உங்களை எங்கங்க வந்து குத்துச்சு?
எங்க குத்துச்சு என்ன நீங்க அன்னையில இருந்து இன்னைக்கு வரை எல்லாத்துலயும் கஸ்தூரி கஸ்தூரின்றீங்க.
எந்த வார்த்தை?
கஸ்தூரிக்கு உங்களுக்கு என்ன உருவு? இந்த உண்மை தெரிஞ்சு இப்ப சொல்லுங்க, அந்த உண்மையை சொல்லுங்க.
சரி சரி, இப்ப அதை தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க?
இல்ல நீங்க அந்த அம்மாவுக்காக இவ்வளவு பறிஞ்சு பேசுறீங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊடகத்திலையும் அந்த அம்மாவுக்காக நீங்க இவ்வளவு பறிஞ்சு பேசுறீங்களே, என்ன காரணம்?
கஸ் கஸ்தூரி கஸ்தூரி அவர்கள் சொல்லிய கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லைனாலும் அந்த கருத்தை சொல்கிற உரிமை இருக்குல்ல, அந்த கருத்துரிமை,
அது கருத்து ரோட்ல போற நாய் கூப்பிடதான் இருக்கு, அதுக்காக நாய் எல்லாம் பேச முடியுமா?
அதுக்கு நாங்க பேசதாங்க செய்வோம். அப்ப கருத்துரிமைனா உங்களுக்கு மட்டும்தான், நீங்க என்ன வேணாலும் பேசிடலாம்.
நாங்க என்ன பேசணும்?
கஸ்தூரி பேசுவீங்க, உங்களை விட்டுடணும்.
என்ன எங்க அட்ஜஸ்ட்மெண்ட் நான் நான் சொல்லலைங்க, அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க முந்தைய சேனல்ல.
ம் ஏங்க பொம்பளை
திரைப்படங்களை நாங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் நாங்க நடிக்கிறோம் அப்படின்னு அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
பொம்ப இருங்க இருங்க, பொம்பளை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றான்னா எந்த நாய் கூட சேர்ந்து படுத்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி சொல்லுங்க.
அதெல்லாம் சி கருமம், எனக்கு அதெல்லாம் தெரியாது. அந்த அம்மா சொன்ன வார்த்தை
ஏன் பொம்பளை படுத்த
சார், ஆண்களுக்கு அது இல்லை, பெண்களுக்கு மட்டும்தான் அது செல்லும், ஆண்களுக்கு அது இல்லை.
படுத்த எது இல்லை? இது இதுதான் திராவிடம்ங்கிறது.
கற்பு என்பது பெண்களுக்கு மட்டும்தான், ஆண்களுக்கு கற்பு இல்லை,
ஆஹ் இதுதான் இதுதான் உங்க பெரியார் சொன்ன.
அப்படிலாம் இல்ல, பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ரெண்டுமே சமமா தான் இருக்கும்.
புரிஞ்சுக்கோங்க. அதெல்லாம் ஒண்ணு கிடையாது, பெண்களுக்கு தான் கற்பு, ஆண்களுக்கு கற்பு கிடையாது.
ஆமா, கற்பை இவங்க எப்படி திருப்பி அழிப்பாங்கன்னா, ஆம்பளை பத்து ஆமா ஆம்பளை பத்து இடம் போறானா பொம்பளை பன்னெண்டு இடம் தாண்டி போ.
பென்சில் ரப்பரை வச்சு அழிச்சிருவாங்க.
அப்படிதான் இவங்க சொல்லுவாங்க. ஆனா இதை வந்து ஊருக்கு சொல்லுவாங்க. வந்து ஆம்பளை அதை பண்ணானா நான் பொம்பளை நாங்க அதை பண்ணுவோம், அவன் இதை பண்ணானா நாங்க அதை பண்ணுவோம், அவன் அங்க போனா நாங்க இங்க போவோம். இதான் வந்து பெண் வீட்டுல நீங்க சொல்ற அரசியல். இது காம் நான் இந்த நான் ஒண்ணுமே very asking very simple question. எந்த வார்த்தை உங்களை ஊன் பண்ணுச்சு? கஸ்தூரி பேசுறதுல இந்த வார்த்தை என்னை குத்துச்சு, எந்த வார்த்தை?
எந்த வார்த்தைன்னா, இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தெலுங்கர்கள் இங்கு வரும்போது, அரசர்கள் இங்கு வரும்போது தெலுங்கர்கள் அந்த மந்தபுரத்தில் பணிபுரிவதற்கு வந்தார்கள் அப்படின்னு சொல்ற வார்த்தை.
ம் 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 ஒரு ராஜாவுக்கு அந்த புற சேவை செய்வதற்கு சிலர் வந்தாங்க.
ஆஹ் ஒரு ராஜாவுக்கு ஆஹ் சேவை செய்வதற்கு யாரு யாரு சொல்லுங்க, எனக்கு என்ன தெரியும்?
அந்த சிலர் யார் இப்போ? யார் சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த புறத்துக்கு வந்தவங்க நான் என்ன அன்னைக்கு பார்த்தேன்.
சிலர் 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 அதாவது நம்பர் ஆஃப் பீப்புள், அதாவது எண்ணிக்கை எண்ணக்கூடிய நபர்கள் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க.
சிலர் யாரு? ஆஹ் ம் ஆஹ்
சரி, இவ்வளவுலாம் வந்து அப்படியே கத்தி கத்தி பேசுற காமாட்சி நாயுடு அடுத்து கஸ்தூரி ஒன்று சொன்னாங்க. ஏன் இந்த ஊர் மண்ணின் மைந்தர்கள் பறையருக்கு வந்து சட்டமன்றத்துல ஒன்றும் பெருசா அமைச்சரவையில ஒன்றும் இல்லை.
அட ஏன் நீங்க உடனே சட்டமன்றத்துக்கு போவீங்க? அவன் இங்க வந்து நான் தெலுங்கனை பத்தி தவறா பேசிட்டு இருக்கா, அதை விட்டு விட்டு உடனே எங்களுக்கு வந்து அதை பேசிட்டான்.
ஏன் ஏங்க ஏங்க இருங்க,
அப்ப அந்த பிள்ளை பேசுனதுனாலதான் உங்களுக்கு நட்டமா நிக்கிறாங்க.
இல்ல இல்ல இப்போ இதை இருங்க இருங்க, இதை இல்ல அதை இல்லைன்னு தனித்தனியா பேசுனாங்களா?
இப்ப பறையர்களுக்கு தொகுதி இல்ல, கத்திரிக்காய் இல்லைன்னுட்டு
ஒரே கண்டென்ட் தானே இது, ஒரே மேடை பேச்சு தானே.
என்ன கண்டென்ட்? இல்ல இங்க பாருங்க,
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லைனுக்கு கொதிக்கிற காமாட்சி ரெண்டாவது லைனுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
என்ன ரெண்டாவது லைன் படி நீங்க இருக்கீங்க இல்லைங்க, நீங்க கொதிங்க, நீங்க கொதிங்க.
பறையரை ஓ அப்ப நீங்க இப்ப தெலுங்குல தான் கொதிக்கிறீங்க.
ஆமா ஆமா வாங்க.
அப்படி வாங்க, இதோட தமிழங்கம்னு சொல்லாதீங்க,
இப்ப தெலுங்கு தமிழர் சொன்னீங்க,
எது?
இதோட தமிழ்னு சொல்லாதீங்க,
நாங்க தெலுங்கு தமிழன் தான்.
இப்பதான் தெலுங்குன்னு சொன்னீங்க.
இல்லம்மா, பறையர்களை பத்தி தவறாக அந்த அம்மா பேசல. அந்த அம்மா இவங்களுக்கு என்ன பேசுனாங்கன்னா, இவர்களுக்குரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லைன்னு பேசுறாங்க.
அதையும் சேர்த்து பேச.
அப்ப சிண்டு மூட்டு விடுதா இல்லையா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆளுகின்ற அரசுக்கு ஒரு சிண்டு மூட்டும் வேலையை அந்த சகோதரி செய்கிறார்கள்.
ஓ அப்ப இங்க அப்ப அப்ப திருமணம் மாதிரி இங்க எல்லாம் முட்டாளா இருக்கிறோம், எவனும் கேட்கல.
அதை நாங்கள் கண்டிப்பாக கண்டிக்கிறோம். திருமாவளவனை முட்டாள் என்று சொன்ன முதல் ஆளு நீங்க தாங்க.
ஆமா, அவர் கேட்டது இல்லை இது வரைக்கும்.
யார் சொன்னா? அவரை மாதிரி இன்னைக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளில தெளிவான ஒரு சிந்தனை உள்ள ஒரு அரசியல்வாதினா அது திருமாவளவன் தான்.
ஆமா, சோப்
திருமாவளவன் அளவுக்கு இன்னைக்கு அரசியல் பேசக்கூடிய அரசியல் சித்தாந்தம் படிச்ச எந்த ஒரு நபரும் இருப்பதாக எனக்கு தெரியல.
சோப்பு சோப்பு கட்டி கொடுத்தோம்னா உங்களுக்கு முன்னையும் பின்னையும் கழுவி கூட விட்டுருவாரு.
ஆஹ் சும்மா இருங்க.
அதால உங்களுக்கு வந்து திருமணம் நல்லவரா தெரியுறாரு.
இங்க பாருங்க, நீங்க இவ்வளவுக்கும் அந்த கட்சியில இருந்து வெளியில வந்துட்டு நீங்க இந்த மாதிரி பேசாதீங்க.
ஏங்க நீங்க இங்க பாருங்க.
உங்க இனத்தையே காட்டி கொடுக்கிற ஒரு காட்டி கொடுக்கிற ஒரு பச்சோந்தி நீங்க,
ஆமா ஆமா, காட்டி கொடு காட்டி கொடுக்கறதும் கூட்டி கொடுக்கறதும் திராவிடர்கள் வேலை, திராவிடர் வேலைன்னு வைகோவே சொன்னாரு.
பச்சோந்தி நீங்க. யார் சொன்னாரு?
வைகோ
வைகோ அவர் சொன்னாரு. அவர் வாய்க்கு பத்தாயிரம் பேசிட்டு போனாரு.
ஏங்க இதே கஸ்தூர்
எங்க திருமாவை பத்தி பேசும்போது இப்ப வைகோவுக்கு எது போறீங்க?
இல்ல கூட்டி கொடுக்கறது நீங்களே, அது உங்க உங்க வேலைன்னு உங்க வைகோ தான் பேசினாரு.
திருமாவை பத்தி பேசுங்க. என்ன சும்மா
கஸ்தூரியாவது கொஞ்சம் மறைச்சு பேசிச்சு. நேரடியாக இந்த இவரை சார்ந்தவர்கள் இவர் செய்த வேலைன்னு வைகோ பேசினாரு. ஏன் அப்ப கொதிக்கிற காமாட்சி?
இங்க பாருங்க, எதெல்லாம் அது எங்க வீட்டு இங்க பாருங்க, அப்படி எல்லாம் பேசாதீங்க.
பொம்பளைன்னா உங்க இஷ்டம்.
அதை பொம்பளை உங்களை அசிங்கப்படுத்தாதீங்க. அந்த அந்த அம்மையார் வந்து எங்களை பற்றி
அந்த அம்மாவை அவுத்து பார்த்துட்டு நீ பொம்பளைன்னு தான் நீங்க சொல்லல, மிச்சம் எல்லாத்தையும் அசிங்க அசிங்கமா பேசுறீங்க.
ஐயோ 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 அந்த கரும, அந்த அம்மா சொன்ன வார்த்தை அது. அந்த அம்மா சொன்ன வார்த்தையை நீங்க இப்ப சொல்றீங்க.
ஆமா ஆமா, என்னை அவுத்து அவன் பார்த்து பொம்பளைன்னு சொல்லல, மத்தபடி எல்லாத்தையும் பேசிட்டானுவா.
அத
ஒருத்தன் பேசுறான், தேக சேவை செய்கிற சேவையில் இருப்பவர்கள் என்ன, இவர் எத்தனை நாள் போனாரா?
ஆஹ் கருமம். ஏம்மா வேற ஏதாவது கேள்வி இருந்தா கேளுமா. இவர் இவரை விட்டா என்ன இப்படித்தான் எல்லாத்தையும் அசிங்கப்படுத்திட்டே கிடக்காரு.
இல்ல இல்ல, இது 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 ரொம்ப டூ மச்சுங்க. இது
பெண்களை பத்தி
ஐயா
பெண்களை வந்து ஒரு ஒரு நடிகையை இவ்வளவு அசிங்கமா கொச்சையா பேசுறல்ல, அங்க போனா இங்க போனா, டேய் போனவன் எவன்டா லிஸ்ட போடுவோம் இப்போ.
அசிங்கமா பேசுறது ரொம்ப தவறு. யார் இப்ப நான் பேசணும்னா?
நீங்க கூட தான் பேசுனீங்க.
நான் என்ன பேசுனேன்?
கஸ்தூரி சமூகத்தை சார்ந்த பெண்கள் தான் விபச்சார விடுதிகளில் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள்.
ஆமா,
நீ பாத்தியா?
பணிபுரிகிறார்கள் பணிபுரிகிறார்கள்.
நீங்க நீங்க பாத்தீங்களா? எல்லாம் பா எல்லாம் எல்லாம் பாப்பாத்தி அங்க போய் அவுத்து போட்டு நிக்கிறாளா?
ஆமா, நான் பார்த்திருக்கேன். லிஸ்ட் வச்சிருக்கேன் கையில. நான் லிஸ்ட் கையில வச்சிருக்கேன். நான் கையில வச்சிருக்கேன்.
என்ன பேச்சு இது?
இல்ல ரெட் லைட் ஏரியால அவ பணிபுரியுறா எனக்கு தெரியும்.
காமாட்சி நாயுடு எப்படி தெரியும்? இரு, காமாட்சி எப்படி தெரியும்?
சென்னையில இங்க வேலை பார்க்கறாங்க எனக்கு தெரியும்.
ஒவ்வொரு ரெட் லைட் ஒவ்வொரு நம்பர் ஹவுஸா போய் காமாட்சி இருந்துட்டு வந்தாரா?
தெரிஞ்சதுனாலதான் சொல்றேன். இங்க பாருங்க, நான் பாத்துட்டு தாங்க இருக்கேன். எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் பேசுறேன்.
இல்ல படுக்கிற கூட எல்லாமா நீ என்ன பாப்பாத்தியம்மா, நான் பாப்பாத்தி இல்லாம வேற யாரும் படுக்க மாட்டோமா அப்படி காமாட்சி பண்ணாரா?
உம் இங்க பாருங்க, பொம்பளை பிள்ளைய
ஏங்க
ஐயா ஐயா அடுத்த கேள்விக்கு போயிடலாம்.
வச்சுட்டு இப்படி எல்லாம் பேசாதீங்க.
இருக்கட்டுங்க, இருந்தா என்ன?
சும்மா சும்மா அந்த வார்த்தையெல்லாம் அசிங்கமான வார்த்தையெல்லாம் உபயோகப்படுத்தாதீங்க.
ரொம்ப ஓவரா ஒரு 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 நடிகன்றதுக்காக உங்க இஷ்டத்துக்கு கண்ணாமன்னு பேசுறீங்க.
என்ன ஓவரா? இங்க பாருங்க, என்ன நீங்க அந்த பொண்ணு உங்களுக்கு வேணுங்கிற பொண்ணுங்கிறதுக்காக எதை வேணாலும் நீங்க பேசுவீங்க, நாங்க காது கொடுத்து கேட்டுக்கிட்டு இருப்போமா?
ஏங்க ஏங்க ஒரு பெண்ணு ஏங்க அவ அந்த அம்மா இருங்க, நடிகை பேசுறது தப்புன்னா, கஸ்தூரி பேசுறது தப்புன்னா நீங்க வழக்கு போட்டீங்களா?
எது நியாயம்? எங்க பேசுறது தப்பா ரைட்டா? அதை மட்டும் சொல்லுமையா.
நீதிமன்றம் அதை சொல்லட்டும்.
அப்புறம் என்ன விட்டுடுங்க, நீதிமன்றம் சொல்லும்.
ஏழு ஆண்டுகளுக்கு குறைவான தண்டனை பெறுகிற ச வந்து குற்றப்பிரிவுகளில உடனடியாக கைது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை நீதிமன்றம் சொல்கிற போது, ஒரு கஸ்தூரியை பிடிப்பதற்கு இங்க இருந்து ஹைதராபாத் வரைக்கும் போனீங்களே, வேங்க வயல் என்ன புடுங்குனீங்க சொல்லுங்க? அசோக் குமார்னு ஒரு நாய் சுத்தினுக்குத, அதை வந்து என்ன பண்ணீங்க?
ஏங்க வேங்க வயல்ல நீங்களா போடுவீங்க, நீங்களா போட்டுக்கிட்டு நீங்களா ஒப்பாரி வைப்பீங்க.
ஆஹ் ஏன் போற கையை போட்டோ சரி எங்கால தானே போட்டான்றீங்க கொச்சையா?
உங்க காக்கா தூக்கிட்டு வந்து போட்டுச்சுன்ற, ஏதோ ஒரு காக்கா அந்த பக்கம் போற காக்கா தூக்கிட்டு வந்து போட்டு போயிருச்சு. தண்ணி தொட்டி திறந்து கிடக்கு, தொட்டியில போட்டு போயிடுச்சு.
ஏன் அந்த காக்கா கரெக்டா பறக்குடி தான் வந்து நாயுடுகுடியில வரலையா?
காத்தடிச்சு கூட வந்து விழுந்திருக்கலாங்க. அங்கதான் டெய்லி போய் தண்ணி அடிச்சிட்டு இருந்திருக்கானுங்க. நாலு பேர் அஞ்சு பேர் போய் மேல ஏறி தண்ணி அடிச்சிருக்கான்.
இது இதுக்கே
தண்ணி அடிச்சுட்டு அசிங்கப்பட்டு இருக்கலாம். அந்த அசிங்கம் கூட உள்ள விழுந்திருக்கலாம் காத்தடிச்சு.
இதுக்கே இவர் மேல வழக்கு போடணும்.
வழக்கு போடுங்க, புகார் கொடுங்க.
உங்க த உங்க தண்ணியில உங்க தொட்டியில நீங்களே கலந்துங்கன்னு காசுக்காக நிக்கிறீங்களான்னு சொல்றாரு பாத்தீங்களா?
காசுக்கா நிக்கிறீங்க நான் சொல்லல.
அப்போ ஒட்டுமொத்த இந்த வேற என்ன வேற என்ன வேற என்ன நிவாரணத்துக்காக போட்டாங்கன்னு ஆரம்பத்துல ஒரு பேச்சு வரல.
இந்த மாதிரி எடுத்து எறிஞ்சு பேசக்கூடாது. நான் சொன்னேன் அப்படி என்ன வேற என்ன என்ன நான் பேசணும்னா சும்மா பேசாதீங்க.
அப்பவே ஒரு நிவாரணம் என் மயிருக்கு கொடுத்ததை எடுத்துட்டு போவாடா. முதல்ல குற்றவாளியை கண்டுபிடிக்கணும். அந்த ஊர் மக்கள் கூடி நின்று சொன்னாங்களே இல்ல கலெக்டர் ஆபீஸ்ல.
இங்க பாரு, வாட்டர் டேங்க் கட்டி கொடுத்தாச்சு, புது குழாய் நீங்க சொல்லித்தான் புது குழாயும் போட்டு கொடுத்தாச்சு. அப்புறமும் திரும்ப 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 பீத்தண்ணியை குடிச்சான் பீத்தண்ணி குடிச்சான்.
ஏ குற்றவாளி யாருங்க? போட்டவங்க அவங்க.
போட்டவன் எவன்னா நீங்களே உங்க வீட்டுக்குள்ளேயே குற்றவாளியை வச்சு ஒழிச்சு வச்சுக்கிட்டு எங்கள்கிட்ட குற்றவாளி யாரு யாருன்னா நீங்க தானே ஒழிச்சு வச்சிருக்கீங்க. நீங்க வெளியிடுங்க.
இது யார் சொன்னா?
ஏங்க உங்க உங்க ஏரியால ஏங்க மொத்தம்
சரி இருங்க
சரி ஐயா,
இருக்கிறது ஐம்பது வீடு அறுபது வீடு.
இருங்க ஏங்க உங்க இருங்க.
இந்த அறுபது வீட்டுக்காரங்களுக்கு தெரியாம டெல்லியில இருந்து கிளம்பி வந்து அங்க போட்டு போயிட்டானா?
சரி சரி, இப்ப உங்க உங்க முதலமைச்சர் இதை தெளிவா ஒரு அறிக்கையா நீங்க கொடுத்துருங்க. இந்த வந்து சஸ்பெக்ட்ஸ், இந்த மலம், இந்த பி, அது வந்து பறைய விட்டு பி தான், நாங்க கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிடுங்க.
அது எதுக்கு பொய்யா என்ன தகவல் நாங்க சொல்ல விரும்பலங்க.
இப்ப நீங்க தானே சொன்னீங்க, நாங்க தான் எங்க பசங்க தான் பேண்டாரு ஒண்ணு
என்ன சொன்ன அதை அது அது அதை நீங்க தான் காட்டி கொடுக்கணும். உங்களுக்கு தெரியாம அது நடக்காதுன்னு நான் சொல்றேன்.
புடுங்கிறதுக்கா போலீஸ்ன்ற நானு.
சார் ஏங்க போலீஸ் உங்க வீட்டுல என்ன வேணாலும் நீங்க நடக்கும், ராத்திரியில நடக்கும், பகலில் நடக்கும், இருபத்தி நாலு மணி நேரம் போலீஸ் உங்க வீட்டுல வந்து வாசல்ல வந்து பாதுகாப்பு உட்காருமா?
இப்ப ஒரு ஒரு வீட்டுல பூட்டினா ஒரு பூட்டிட்டு ஊருக்கு போறாங்க, ஒருத்தன் திருடிடுறாங்க.
சும்மா இருங்க.
போலீஸ்ல போய் போவாரு, நீ என்ன நான் திருடன் இருக்கும்போது நான் பாத்துக்கினா இருந்தேன், நான் என்ன போய் அவனை எப்படி அப்படிங்கிறது இப்படி கேட்க முடியுமா?
ஏங்க அதுக்கு போலீஸ் வர்றதுக்கும் இதுக்கு இதை இங்க பாருங்க, இதுக்காக போலீஸ் எத்தனை அமைப்பு ஏற்படுத்திருக்கு, எத்தனை விஜிலன்ஸ் அது இது லொட்டு லொஸ்க்கு எத்தனை இது எல்லாம் எடுத்திருக்கோம்.
ஒரு ஒண்ணு இல்ல, ஒரு ரெண்டு போலீஸ் என்கிட்ட தட்டும், ஒரு நாலு நாள் நான் கண்டுபிடிக்கிறேன்னா இல்லையா பாரு.
ஆஹ் சரிங்க, வாங்கி தரேங்க, நானே வாங்கி தரேங்க, வாங்கி தரேன், கவலைப்படாதீங்க.
வாங்கி கொடுங்க.
ரெண்டு போலீஸ் என்ன ஒரு சப் இன்ஸ்பெக்டர் தலைமையில ஒரு டீமே கொடுக்குறேன்.
ரெண்டே ரெண்டு போலீஸ் போதும், ஒரு ரெண்டு போலீஸ் கொடுங்க, நான் கண்டுபிடிக்கிறேன், நான் அக்யூஸை செக்யூர் பண்ணி
ஆ போங்க போங்க போ.
சரிங்க ஐயா.
தரேன்.
சரி, ஓகே ஓகே.
இப்ப கஸ்தூரி பேசியதால நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. ஆனா நூறு வருஷமா வந்துட்டு தமிழ் பேரினத்தை வந்துட்டு திராவிடம் திராவிடம் சொல்றதுனால நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம். எங்களோட ஒரு நிமிஷம் ஆஹ் எங்களோட அடையாளத்தை மறைச்சிட்டு நீங்க பேர் சொல்றதுக்கு நீங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு seeman அவங்க வந்துட்டு ரொம்ப ஆக்ரோஷமா இந்த கேள்வி கேட்டிருக்காங்க.
seeman யாருமா? இத பேசுறதுக்கு seeman யாரு? சீமானுக்கு யாரு லைசன்ஸ் கொடுத்திருக்கா? seeman எந்த நாட்டுல இருந்து வந்தாரு? சும்மா சீமா பேசுவாரு, கத்திரிக்காய் பேசுறா இங்க வச்சுக்காத.
அவர் ஒரு கட்சி தலைவர் இல்ல, அவர் கேட்கறதுக்கு யாரு?
இருங்க
சீமானுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை.
ஏ இரு
seeman எங்களை பற்றி பேசுவதற்கு அருகதை அற்றவர். அவரும் திராவிடரே, அவரும் திராவிடரே. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவர் எங்கிருந்து வந்தாரு, எப்படி வந்தாரு, என்ன மொழி பேசுனாங்க, எந்த நூற்றாண்டுல இங்க வந்தாங்கிற ஹிஸ்டரி ஃபுல்லா எடுத்து வச்சிருக்க. இன்னைக்கு கூட அவர் இல்லத்துல எப்படி இருக்குது அப்படிங்கிற முதற்கொண்டு எனக்கு தெரியும்.
அப்ப அவரும் உங்களை மாதிரி தமிழர் இல்லையா?
ஏங்க அவர் துணைவியார் யாருங்க?
இருங்க,
என்ன இருங்க பொறுங்க, என்ன பேசுறீங்க?
என்னமோ காமாட்சி என்னமோ தெலுங்கு நாட்டுல போய் தெலுங்குன்னு பேசிட்டு கொதிக்கிற மாதிரிலாம் கொதிக்கிறாரு.
ஏங்க இது ஏன் நாடுங்க, என் மக்கள். நீங்க என்ன, உங்களுக்கு தான் இது பட்டா போட்டு கொடுக்கல, இது எல்லாத்துக்குமான நாடு. இது இங்க வாழ்கின்ற மக்கள் அனைவரும் பல்லாயிரம் ஆண்டுகளா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு முன் தோன்றிய தமிழ் மாதிரி நாங்கள் அன்றைக்கு தோன்றிய தமிழ் குடிகளோட நாங்கள் சேர்ந்து வாழ்ந்த குடிகள்.
வந்துட்டாரா வந்துட்டாரா விஷயத்துக்கு?
குடிங்க.
கஸ்தூரி என்ன சொன்னாங்க, ஏய்யா நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்த என்ன போய் வந்தேறின்றீங்க, நீ முந்நூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி தானே வந்த, நானே வந்தேறின்னும் போது நீ யாருன்னு கேட்டாங்க. என்னை வந்தேறின்னு சொல்வதற்கு நீ யாரு? நான் உன்னை காட்டிலும் தமிழக மண்ணில், தமிழ்நாட்டில், இந்தியாவில் நான் சீனியருன்ட்டாங்க. அதுதான் இவங்க பிரச்சனை. ஒண்டை வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டிச்சுன்னுவாங்கல்ல, அந்த ஃபார்ம் அந்த ஃபார்முலா தான் இதுல இடிக்குது. ஐயோ நம்மள வந்து இப்போ நாங்க தமிழர்கள்னா இல்ல இல்ல நாங்க அதுக்கு முன்னாடி தமிழர்கள், ஐயோ நானும் வந்து நீ வந்த என்ன உன்ன என்ன பெரிய சீனியர், உன் உன் மண்ணா இது அப்படின்னு அவங்க கேட்டாங்கல்ல, அதுதான் இவங்களுக்கு சிக்கல்.
ஏமா இங்க பாரு, எங்க நாங்க இங்க பாரு, என் பெரிய தவறு பண்ணது எங்க ஆட்கள் பண்ண தவறு தான்.
இப்ப அப்ப இப்ப காமாட்சி நாயுடு வாயாலே வந்துச்சா?
என்னன்னா இந்த தெலுங்கு மன்னர்கள்லாம் இங்க ஆட்சி விஸ்வநாத நாயக்கர் காலத்துல வந்தாங்க.
எங்க வந்தாங்க?
அந்த ஆந்திரால இருந்து இங்க படையெடுத்து வந்தாங்க.
ஆஹ் அவ்வளவுதாங்க, கட் பண்ணுங்க, அவ்வளவுதான்.
அப்ப ஆந்திராங்கிறது கிடையாது, புரிஞ்சு, ஒரே நிலப்பரப்பு. அந்த பகுதியில இருந்து எப்படி
இல்ல இப்படி சொல்லலாமா? தெலுங்கு பேசுகிற மக்கள் அதிகமாக இருக்கிற ஒரு இடத்துல இருந்து, இருங்க, தமிழ் பேசுகிற மக்கள் அதிகமாக இருக்கிற ஒரு பகுதிக்கு அங்க இருந்து இவங்க வந்தாங்க.
ஆஹ் பகுதியில இருந்து இங்க வந்தாங்க, படையெடுத்து வந்தாங்க. அப்ப இருங்க, வந்தாங்கல்ல, அப்ப எப்படி வந்தாங்க?
வந்தேரி தானே அது? வந்தாரு தானே?
ஏங்க படையெடுத்து ஒரு நாட்டை பிடிச்சாக்கா அதை எப்படி இங்க வந்து லூஸ் தனமா பேசுறீங்க?
ஏங்க எங்க எங்க இருந்தா தானே வந்தான்.
எங்க இருந்தா வந்தாக்க?
இப்போ சேர சோழர்கள் இருங்க இருங்க சேர சோழ பாண்டியன் வந்தது
ஏங்க ஒரு நாட்டு மேல படையெடுத்து வந்தா அது வந்து ஆகுமா? இந்த நாடு எங்களுக்கு சொந்தமாயிருங்க. ஒரு நாட்டை படையெடுத்து வந்து இந்த ராஜ்யத்தை நாங்க ஆண்டோம்னா இந்த ராஜ்யம் இந்த நாடு எல்லாம் எங்களுக்கு சொந்தம், புரிஞ்சுக்கோங்க.
சொந்தம்தான் சொந்தம்தான்.
சும்மா முட்டாள்தனமா பேசாதீங்க.
எங்க இருந்தா இருங்க, எங்க இருந்தா வந்து இந்த நாட்டை பிடிச்சிங்க, அப்படிதானே?
எங்க இருந்தா வந்தா என்ன, நாடு எங்க நாடு?
இல்ல இல்ல வந்து ஏங்க உங்க நாடு தாங்க, உங்க ஏங்க உங்க ஊரு தாங்க.
வேற ஊர்ல இருந்து இங்க வந்திருக்கீங்கன்னா அது வேற ஊர்ல இருந்து வந்திருந்தா வந்தேறின்னு தானே அர்த்தம்.
இல்லம்மா, இந்த ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஹிஸ்டரி தெரியாம எல்லாமே பேசிட்டு இருக்காங்க. கிபி இரண்டாம் நூற்றாண்டுல அப்பயே இங்க தெலுங்கு மன்னர்கள் ஆண்டுகிட்டு இருக்காங்க.
ஆஹ் ஆரம்பிச்சிட்டாரு போ.
அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஐந்துல விஸ்வநாத நாயக்கர் காலத்துல இங்க ஆள்றாங்க.
ஒரு தெலுங்குனா தெலுங்கு வந்து பிடிச்சானா?
விஸ்வநாத நாயக்கர் காலத்துல ஆளும்போது அவங்க பண்ண மிகப்பெரிய தவறு என்னன்னா இந்த பிராமணர்களை இங்க கொண்டு வந்ததுதான். ஆரிய பிராமணர்கள். அதுக்கு முன்னாடி எல்லாம் ஜாதியே கிடையாதுங்கிறான். ஹிஸ்டரியில என்ன சொல்றான், இங்க தெலுங்கு மன்னர்கள், அதாவது விஜயநகரத்தினுடைய மன்னர்கள் இங்க ஆட்சிக்கு வந்த பின்புதான் ஜாதி பிரிவினையே தமிழகத்துல ஏற்பட்டதுங்கிறான். அதுக்கு முன்னாடி ஜாதி பிரிவு இல்லை. அதுக்கு பின்னாடி வந்த ஆரியர்கள், அவருடன் வந்த ஆரியர்கள் தான் ஜாதியை கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்றான்.
சரி இப்ப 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 இருங்க ஐயா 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 இப்ப சரி சரி இல்ல நான் ஐயா இருங்க ஐயா, ரொம்ப கடிக்காதீங்க.
இது வந்து உண்மை, இது வந்து சரித்திரம், இதுல ஒண்ணு மாற்று கருத்து இல்ல. ரெண்டா இருங்க ஐயா, இதே மாதிரி இந்த அர்ஜென்ஸுக்கு வந்து இந்த சாரி இந்த அர்ஜென்ஸ்ல இந்த ஐயர்மார்களுக்கு பார்ப்பனர்களுக்கு கோயில்கள்லையும் பூஜை பண்றதுக்கும் அதுக்கும் இதுக்கும் புரஸ்காரம் பண்றதுக்கு எல்லாம் வந்து பண்ணி கொடுத்தது இந்த தெலுங்கு மன்னர்கள் தான்.
அர்ஜென்ஸா? ஆ சரி சரிங்க,
இப்பயும் கூட இவரே சொன்னார் போன நாலஞ்சு முன்னாடி,
இருங்க, கட் பண்ணு, இருங்க இருங்க ஏங்க இருங்க, போதுங்க போதும், ரொம்ப மூச்சு பிடிச்சி பேசுங்க.
என்ன மூச்சை வாங்கி மூச்சை வாங்கிட்டு இருக்கீங்க நீங்க உக்காந்துக்கிட்டு.
சரிங்க, நாங்க இருங்க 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 நாங்க இருங்க நாங்க ஒத்துக்கிறோங்க. கஸ்தூரி வகையரா முன்ன வரல, காமாட்சி ரெண்டு வகையரா தான் முன்ன வந்தது, பின்னாடி தான் கஸ்தூரி வகையரா வந்தது. ஒத்துக்கிறோங்க, போதுங்க. ரெண்டு பேரும் வந்தவங்க தானேங்க, அது போதுங்க எங்களுக்கு, விடுங்க. இதானங்க பிரச்சனை.
ஒத்துக்கிறீங்களா ஐயா?
ஏ கஸ்தூரி, உனக்கு முன்னாடி நாங்க வந்தோம், அதானே சரி இருங்க இருங்க இருங்க.
நாங்க பாரு, நான் இங்க பாருங்க, நான் அப்ப வரல, நான் இங்க தமிழ் தோன்றிய காலத்துல இருந்து நான் இங்க இருக்கேன்.
அதான் உங்க வகையரா இல்லைங்க, தெலுங்கு வகையறாங்க
இங்க பாரு, நாங்க பாரு, இங்க பாரு, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க மூர்த்தி.
ஐயா. ஐயா அந்த அந்த சர்டிபிகேட்டை
என்னைக்கு வந்து தமிழ் மொழி தமிழ் மொழி என்றைக்கு தோன்றுச்சோ அன்றைக்கே வந்து தமிழ் மொழியில சான்ஸ்கிரிட் மிக்ஸ் ஆகுது.
இல்ல இல்ல இப்ப ஐயா
தான் மரபு சொற்கள் மிக்ஸ் ஆன காலத்திலேயே தமிழும் தெலுங்கும் மலையாளம் தான் தோன்றுது.
இருங்க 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 ஐயா. ஐயா இப்ப அது ஐயா ஐயா அது ஐயா இல்ல இல்ல இப்ப நம்ம அது அதுக்குள்ளலாம் நம்ம போலங்க ஐயா.
ஹிஸ்டரி இதுதான். உங்களுக்கு சந்தேகம் இருந்தா பல புத்தகங்களை எடுத்து படிச்சு பாருங்க. ஆஹ் எதுக்குள்ள போறீங்க
உங்க பிரச்சனையே வந்து, ஏய் கஸ்தூரி நீ ஏன் முன்ன வந்தேன்னு சொல்ற, நாங்க தான் முன்ன வந்தோன்றியா? சரி அம்மா கஸ்தூரி அம்மா உன் கருத்தை கொஞ்சம் மாத்திக்கோ, நீ பின்னாடி வந்த, உனக்கு முன்னாடி ஐயா வந்தாரு,
சார்? அதெல்லாம் சார் பிரச்சனை. எங்களை பத்தி தவறா பேசுனதுதான் பிரச்சனையே தவிர முன்னாடி வந்தான்னா பின்னாடி வந்தான்னா இதை பத்தி எல்லாம் எங்களுக்கு ஒண்ணும் கவலை இல்லை.
ரெண்டு பேருமே வந்தா முடிதான்.
இங்க பாருங்க, யாரு நீங்க? யாரு நீங்களும் அப்படித்தான், நீங்களும் வடக்கிருந்து வந்தவங்க தான். யாரு இங்க இங்க கல்லும் இல்ல மண்ணும் இல்ல. அந்த காலத்துல ஒரே நீர் பரப்பா கிடந்ததுதான் இந்த பகுதி.
ஆ சரி நீ
அதனால எல்லாமே அங்கிருந்து வந்தவங்க தான். போங்க, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி எங்க இருந்து வந்தீங்க? இமயமலை வழி எல்லாம் அங்க ஏறி இறங்கி வந்த கூட்டம் தான்.
ஐம்ப ஐம்பதாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இங்க மனித உயிரே இங்க இல்லை, போதுமா?
ஆஹ் எது
ஐயாயிரம் ஐம்பதாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி மனித உயிரே இங்க இல்லை, போதுமா?
இல்ல, போதும்.
அப்பா போதுங்க, ஒத்துக்கிறேங்க.
உம்
காமாட்சி நாயுடு வகையரா தான் முன்னாடி வந்தது, அப்புறம் தான் கஸ்தூரி வகையரா பின்னாடி வந்தது.
அப்புறமா கஸ்தூரி வந்திருக்காங்க.
இது இதுக்காக இவ்வளவு சண்டை, அதுக்காக அந்த பொம்பளை போய் பிடிச்சி ஜெயில போடணும்.
ஏங்க
ஏமா நீ என்னம்மா தப்பா சொல்லிட்ட, நாங்க தாம்மா முன்னாடி வந்தேன்னு மாத்தி சொல்லுமான்னா, சரி அவங்க தான் முன்னாடி வந்தாங்கன்னா சொல்லிருக்க போகுது.
ஏமா இந்த பாரு எவ்வளவு பூசி மொழிகிறாரு பாருங்க. அது அல்ல பிரச்சனை. எங்களை பற்றி தவறான வார்த்தைகள் அந்த புறத்தில் சேவை செய்வதற்கு வந்தவர்கள்னு சொன்னதுதான் பிரச்சனையே தவிர முன்னாடி வந்தோம் பின்னாடி வந்தோம் போனோம் வந்தோங்கிறதல்ல பிரச்சனை.
இல்ல இப்ப நீங்க இப்பதான்
நீங்க அதை பூசி மொழுகாதீங்க சார். நீங்க வந்து ரொம்ப ஓவரா முட்டு கொடுக்குறீங்க, இது நல்லது இல்ல
சரி நான் இரு நான் ஒன்னே ஒன்று சொல்றேன். பாலியல் சுரண்டல் மற்றும் விபச்சாரத்திற்காக ஒரு பாரம்பரியத்தின் பெயரில் ஒரு பாரம்பரியத்தின் பெயரில் பெண்களை பெண்களை கைவிடுவதை நிறுத்த ஒழுக்கக்கேடான போக்குவரத்து தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஐடிபிஏ ஆக்ட் வந்தது இல்லை. இதுல ஒரு பாரம்பரியத்தின் பெயரில் பெண்ணை கைவிடுவதை, அதாவது கொண்டு போய் ஒரு இடத்துல டம்ப் பண்ணி விட்டுட்டு வந்துடுறத தடுக்கிறதுக்கு சட்டம் போட்டாங்க. அப்போ அந்த சிஸ்டம் இங்க இருந்ததா இல்லையா? தேவதாசி பாதுகாப்பு சட்டம்னு இங்க போடுறாங்க. அப்போ தேவதாசி முறை இங்க இருந்ததா இல்லையா?
சார்.
இருந்ததா இல்லையா? நான் யார் இருந்தாங்க அதெல்லாம் நான் கேட்கல.
தேவதாசி முறை இங்க பாருங்க, தேவதாசினா யாரு?
ம் சொல்லு சொல், யாரு யாரு
தேவதாசினா யாரு? முதல்ல அதவே புரிஞ்சு பேசுங்க. தேவதாசி என்பவர்கள் கோயிலில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு சேவை செய்யக்கூடிய பெண்கள் இல்ல.
வேற யாருக்கா வேற யாருக்காக அவர்கள் சேவை செய்தார்களா?
அது வந்து என்னாச்சுன்னா, அப்படி சேவை செய்த பெண்களை வந்து முகலாயருடைய ஆட்சி காலத்துல தவறாக பயன்படுத்தியதன் காரணமாக, அதற்கு பின்பு அது தவறான நடவடிக்கையில் ஈடுபட்டதன் காரணமாகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி அஞ்சுல ஒரு சட்ட வடிவம் கொண்டு வரப்பட்டது.
ம் ஓகே சரி, நான் இன்னும் நான் இன்னொரு சட்டம் இருங்க,
இதுதான் சார் உண்மை.
உங்களுக்கு இது சரித்திரம் நான் சொல்றது.
இருங்க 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 இருங்க. தேவதாசி தேவதாசிகளுக்கு திருமணம் செய்வதற்கான சட்டப்பூர்வ உரிமை மற்றும் பெண்களை பெண்கள் அர்ப்பணிப்பதை பிராக்கெட்ல கோவில் சட்ட விரோதமானது அப்படின்னு சட்டம் வருது இல்ல, அதோட அர்த்தம் என்ன?
ஆமா ஆமா, அதோடைய அர்த்தம்லாம் நீங்க போய் புக் எடுத்து டிக்ஷனரி எடுத்து பார்த்துட்டு வாங்க, போங்க போங்க சார்.
உங்களுக்கு தெரியாதா ஐயானா?
அதாவது
உங்களுக்கு அதோட அர்த்தம்லாம் தெரியாது.
ஏதோ அர்த்தம்லாம் எனக்கு தெரியும். நான் தான் இப்பதான் சொன்னேனே, இறைவனுக்கு சேவை செய்வதற்காக பெண்களை அந்த காலத்துல, அரசருடைய காலத்துல பெண்கள் கோயில்ல அவங்கதான் சுத்தமா கோயிலை கூட்ட கொல்ல கோலம் போட டான்ஸ் பண்ண அதெல்லாம் வந்து கோயில்ல இறைவனுக்கு சேவை செய்யறதுக்காக விட்ட தேவதாசிகள்.
ஏங்க உங்களுக்கு சினிமா சினிமால பாத்து
தேவனுக்கு இந்த பாருங்க, தேவரடியான்னு சொன்னது தேவர்களுக்கு சேவை செய்யும் பெண்களுக்கு அந்த பெயர். ஆனால் அதை இவரை போன்ற இவர்களுடைய முன்னோர்களை போன்றவர்கள் செய்த சதியின் விளைவாக அது போன்ற சொல்லாடல் வரப்பட்டது. சும்மா இது வந்து சும்மா பேசக்கூடாது.
உங்களுக்கு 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 ரொம்ப பாசம் இருக்கு, ரொம்ப அக்கறை இருக்கு.
என்ன பாசம் இருக்கு?
அதெல்லாம் இப்ப யாரும் செய்யறா செய்யறாங்கன்னு சொல்லல. ஒரு காலத்துல அப்படி இருந்தது. அது நாகரிகம் வளர வளர இந்த மாதிரி சட்டத்தெல்லாம் போட்டு அதை நம்ம மாத்திட்டோம். ஏன் இப்ப இப்படி கொதிக்கிறீங்க?
நாங்க கொதிக்கலைங்க. எங்க இங்க பாருங்க, எங்களை பற்றியும் நீங்க ரொம்ப தவறா பேசுறது எங்களுக்கு ரொம்ப மனம் வருத்தமா இருக்கு.
எங்களுக்கு என்னன்னா ஒரு ஒரு இல்ல இல்ல இங்க பாருங்க, ஒரு காந்தராஜ் பேசும்போதும் ஒரு வைகோ பேசும்போதும் வராத கொதிப்பு ஏன் வந்து கஸ்தூரி பேசுகிற போது உங்களுக்கு வருது? அதுதான் இப்ப கேள்வி.
ஏங்க, எங்க வீட்டுல வளர்க்குற நாய் வந்து குலைக்குதுங்கிறதுக்காக அந்த நாயை நாங்க வந்து புடிச்சு ஜெயில போட முடியுமா? அடுத்த வீட்டு நாய் குலைச்சாதான் அதை புடிச்சு நாங்க அடைப்போம்.
ஓ ஓ உங்க வீட்டு நாய் உங்க மேல எவ்வளவு நாளும் காரி துப்போம், துப்பனா தொடச்சிப்பீங்க.
ஆமா ஆமா, காரி துப்போம், கடிக்கும். எங்க வீட்டு நாய்க்குட்டி எங்களை கடிக்கும், எல்லாம் பண்ணும். நான் தான் சொல்றேனே,
சரி, உங்க நாய் குலைக்குதுப்பா, தெருவுல ஒரு நாய் குலைக்குங்க, உடனே டக்கு டக்குன்னு காரணமே தெரியாம மற்ற நாய்ங்கெல்லாம் குலைக்கும். அந்த நாய் குலைச்சதுல அந்த மாதிரி வந்து கஸ்தூரி சொல்லிட்டாங்கன்னு எடுத்துருப்பாங்களா?
அப்படிதான் அந்த அதனாலதான் அந்த நாய்களை தான் பிடிச்சு
அது எதுக்கு அப்போ வைகோவை
அப்படி இருந்தும் வந்துட்டு அப்ப கைது பண்ணி அவங்கள வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க,
ஆமா, வெளியில குலைக்கிற நாய் என்ன, வீட்டுக்குள்ள குலைக்கிற நாய் விட்டுருவோம், ரோட்ல குலைக்கிற நாய் என்ன பண்றது?
உங்க வீட்டு உள்ள இருக்கிற நாய் கொலைக்கதான் அந்த சத்தத்தை வைத்து இவர்கள் கொலைத்தார்கள்ன்றப்போ
அதெல்லாம் இல்ல, வீட்டுக்குள்ள இருக்க நாய் குலைச்சா நாங்க அதை கண்டுக்க மாட்டோம். வெளியில இருக்க நாய் குலைக்கும் போதுதான் நாங்க பிடிச்சி ஜெயில போடுறோம்.
அப்ப உண்மை உண்மைதான். அந்த உண்மையே வைகோ சொன்னா நாங்க ஒத்துப்போம், கஸ்தூரி சொன்னா ஒத்துக்க மாட்டோம்.
ஆமா,
ஒத்துக்கிறீங்க.
சூப்பர்.
seeman அவங்களை குறித்தும் கஸ்தூரி அவங்களை குறித்தும் நிறைய விஷயங்கள் கிட்ட பகிர்ந்து கொண்டீங்க. இன்னைக்கு நீங்க நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு நன்றி.
தண்ணி